இல்லை என்னெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு சுத்தமாக ஒன்றும் புரியல மக்களே. எங்க நான் ஸ்டார்டிங்கே டிஸ்க்ளைமர் கொடுத்துருந்தேன், இந்த வீடியோவில் எல்லாத்தையும் நான் அறுத்து கிழிக்க போகிறேன், மானங்கெட்ட கேள்வி கேட்டு தொங்க விட போகிறேன். ஸோ மக்களே, அதனால் உங்களுக்கு இந்த பிபி ப்ரெஷர் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா அப்படி வேற வீடியோ பார்க்க போயிருங்க. இங்கே நான் முதல்ல இப்போ அதுக்குன்னு சொல்லிட்டு இப்போவே கமெண்ட் பாக்ஸ் எல்லாரும் சாடிடாதீங்க. என்ன கல்வி ஊத்துறதுக்கு நான் என்ன திட்டுறேன், என்ன மானங்கெட்ட கேள்வி கேட்குறேன் அப்படிங்கிறத ஃபுல்லாக ஃபஸ்ட்டு கேட்டு முடிங்க. முடிச்சுட்டு நான் கேட்ட கேள்வியில் ஏதாச்சும் என் மேலே தப்பு இருக்குன்னு அப்படின்னு மட்டும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸ் அப்புறம் நீ பேசின தப்பு ப்ரோ, என்ன இருந்தாலும் நீ இப்படி பேசிருக்க கூடாது நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் பரவாயில்ல, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நான் என் மேலே இருக்க தப்பை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது கேளுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் மேலே இருக்க தப்பை அக்செப்ட் பண்ணுறீங்களா இல்லையா அப்படிங்கிறது இந்த வீடியோ கேட்டு முடிக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. முதல்ல சம்பவம் என்ன அப்படின்னா சிம்பிளாக சொல்லி முடிச்சிடலாம். ஆனால் சம்பவத்துடைய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்கும்போது, எங்கேயாச்சும் எந்த நாட்டிலேயாச்சும் இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயம் நடக்குமாங்க? ஒருத்தன் பிரச்சனை பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு ஜெயிலுக்கு போயிருக்கான், அவனுக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க. முதல்ல எப்படி கொடுக்கலாம்னு தெரியல. சரி ஓகே, அது நம்ம கவர்மெண்ட் சட்டம், நம்ம அதை பற்றி நம்ம பேச வேண்டாம்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு பக்கம் பார்த்தா அப்படி வந்தவன் ஒழுங்கா இருந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. அவன் வந்தவன் என்ன தப்பா பண்ணியிருக்காங்கிறத நீங்கள் டைட்டில் தமிழில் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னொரு கொடுமையான விஷயத்தை பண்ணியிருந்திருக்கான். இதுக்கு யாரு காரணம்னு பார்க்கும்போது தான் எனக்கு இந்த லெவலில் இப்போ வந்துட்டு கோவமும் ஆதகமும் வருது. ஸோ கதை என்னன்னு பார்ப்போம். இப்போ ரீசெண்டாங்க நவம்பர் மாதம் 10ஆம் தேதி என்ன இருக்குன்னா, கன்னியாகுமரியில் ஏதோ மணவாளங்குறிச்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனவ கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் வந்துட்டு வயசு ஒரு பொண்ணு இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு இந்த படிக்க விருப்பம் இல்லாதனால என்ன பண்ணியிருக்காங்க, ஓகே இதுக்கப்புறம்லாம் ஸ்கூலுக்கு போக முடியாது, நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு வேலைக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த 10ஆம் தேதி அந்த பொண்ணு நான் காலையில் வேலைக்கு போயிட்டு வரமா அப்படிங்கிற மாதிரி வீட்டில் சொல்லிட்டு போன பொண்ணு திரும்ப வீடு வந்து சேரலை. அங்கே வீட்டிலலாம் பதறி போகிறாங்க. அம்மா அப்பா சொந்தக்காரங்களாம் வந்துட்டு எங்கே போனா, ஐயோ என் பொண்ணு எந்த அளவு போச்சுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களாம் பதறி துடிச்சிட்டு இருந்திருப்பாங்க பொண்ணை காணுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நைட் ஆயிடுச்சு, 11 மணி 12 மணி 1 மணி ஆகுது. நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் எல்லா இடம் தேடி பார்க்குறாங்க. ஏன்னா ஃபோன் பண்ணால் ஃபோன் போக மாட்டேங்குது, சுவிட்ச் ஆஃப்னு வருது. எல்லா இடம் தேடி பார்த்தாலும் பொண்ணை காணல. ஸோ அடுத்த நாள் காலையில், அதாவது வந்துட்டு 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நவம்பர் 11, அந்த பொண்ணு வீட்டுக்கு வர அழுத கோலமாக அந்த பொண்ணு வீட்டுக்கு வராங்க. வந்து என்ன சொல்கிறாங்க, ஏமா அந்த மாதிரி அழுதுட்டு இருக்க, ராத்திரி ஃபுல்லாக எங்கம்மா போனால் உன்னை காணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மொத்த குடும்பம் ஊரும் தேடிட்டு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பேரண்ட்ஸ் சொல்லும்போது அந்த பொண்ணு சொன்ன வார்த்தை எப்படி இருந்திருக்கும் பேரண்ட்ஸுக்கு. இல்லைம்மா நான் வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் ஒரு பையன் கூட லவ் பண்ணிட்டு இருந்தேன். சரி அவன் வந்துட்டு என்ன சொன்னான்னா, நம்ம கன்னியாகுமரி போய் சும்மா சுற்றி பார்த்துட்டு போலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாமா. சரி கன்னியாகுமரிக்கு தானே நம்ம சுற்றி பார்த்துட்டு எப்படி சீக்கிரம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் அவன் கூட பைக்கில் ஏறி போனேன். அங்கே போன இடத்துல திடீர்னு வந்துட்டு ரூம்குள்ளே கூப்பிட்டு போனால், ரூம்குள்ளே கூப்பிட்டு போய் என்ன வந்துட்டு அந்த மாதிரி விஷயங்களை பண்ணி என்ன இதெல்லாம் எப்படி அது மட்டும் பண்ணாமல் அடுத்த நாள் காலைல கிளம்பும் போது அந்த கையில் கிடைக்காது, காலில் கிடைக்காது, கம்மல் செயின் மூக்குத்தி அப்படி மாதிரி எல்லாத்தையும் களவான்ட்டு ஆட்டையை போட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த பொண்ணை நடு ரோட்லங்க அமந்தி விலை அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஊருக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை பைக்கில் இறக்கி விட்டுட்டு தனியாக தவிக்கி விட்டுட்டு அந்த நாதாரி போய் கிளம்பி போயிட்டான். இப்போ அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எப்படியோ தன்னுடைய ஊருக்கு பார்த்தீங்கன்னா பஸ் பிடிச்ச கார் பிடிச்ச ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு நடந்தோ வந்து சேர்ந்துருக்காங்க. இந்த விஷயங்களை ஃபுல்லாக சொல்கிறாங்க. இப்படி சொன்னதுக்கப்புறம் அந்த பொண்ணு இந்த மாதிரி அழுதுட்டு நிற்கால, தான் பொண்ணு இந்த மாதிரி வந்துட்டு கோலத்தில் வந்து நிற்கால அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பேரண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, பொண்ணை பிடிச்சி வீட்டுக்குள்ளே உட்கார வைக்காம இங்கே அந்த பேரண்ட்ஸை பாராட்டணுங்க. உடனே நேராக என்ன பண்ணிட்டாங்க, குளச்சல் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு பாருங்க, அங்கே மகளிர் போலீஸ் ஸ்டேஷன், அங்கே போயிட்டு தான் பொண்ணுக்கு நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லி அந்த போலீஸ்காரங்கிட்ட சொல்கிறாங்க. இப்போ சொன்னதுக்கப்புறம் உண்மையிலங்க இந்த இடத்துல அந்த போலீஸ் ஸ்டேஷன் அந்த பேரண்ட்டை விட அந்த போலீஸ் ஸ்டேஷனை பாராட்டணும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட்டான இன்வெஸ்டிகேஷன் வந்து நான் இப்போ தான் கேள்விப்படுறேன் இந்த ரீசெண்ட் டைம்ல. ஏன் அப்படின்னா அந்த மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எவன் ஒன்று அந்த மாதிரி பண்ணா அவனுடைய ஃபோன் நம்பர் கொடு, அவன் இன்ஸ்டா அக்கௌண்ட் கொடு அப்படிங்கிற மாதிரி போலீஸ்காரங்க கேட்டிருக்காங்க. முதல்ல அவன் ஃபோன் நம்பர் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்க்கும்போது ஃபோன் நம்பர் சுவிச் ஆஃப். அது மட்டும் இல்லாமல் சைபர் கிரைம் மூலியமாகவும் வந்துட்டு அவன் ஃபோன் நம்பர் வச்சு ட்ரேஸ் பண்ண முடியல. ஒரு பக்கம் வந்துட்டு போலீஸ்காரங்களால எதுவும் பண்ண முடியல. இன்னொரு பக்கம் பார்த்தா சரி அவன் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருக்கலாம் சொல்லிட்டு பார்க்கும்போது Instagram account log out. At the same time பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்ன ஆகுதுன்னா அவன் மேபி அந்த அக்கௌண்ட் டெலிட் கூட பண்ணிட்டான் போல, எந்த இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டுங்க. ஸோ அதனால அந்த குற்றவாளி யார் அப்படிங்கிறத ட்ரேஸே பண்ண முடியல. பட் இந்த பொண்ணு என்ன சொல்றாங்க, அவன் பேர் வந்துட்டு பீட்டர் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த பொண்ணு சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ இப்படி இருந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, சரி அவன் எப்படி கண்டுபிடிக்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி போலீஸ்காரங்க என்ன பண்றாங்க, சரி நீ என் கூட வாமா, நீ எந்த லாட்ஜில் தங்கியிருந்தீங்க கன்னியாகுமரியில் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அப்போ அந்த பொண்ணு வந்துட்டு இந்த மாதிரி கன்னியாகுமரியில் இந்த விடுதிக்கு தங்கியிருந்தோம் சொல்லி அந்த விடுதிக்கு போயிருக்கிறாங்க. அங்கே போயிட்டு பார்க்கும்போது அந்த இவங்க கொடுத்த ப்ரூஃப் இருக்கும் பாருங்க, அந்த ப்ரூஃப்ல அந்த பையன் என்ன பண்ணியிருந்திருக்கான், இந்த பொண்ணு சொல்றாங்க பாருங்க பீட்டர்னு சொல்லிட்டு, அந்த பையன் என்ன பண்ணியிருந்திருக்கான்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஒரு ஃபேக்கான ஒரு ஆதார் கார்டு நம்பரை கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த லாட்ஜில் ரூம் போட்டிருக்கான். ஸோ எந்த லெவலில் செக்கிங் தான் பண்ணியிருக்காங்க பார்த்துக்கங்க. அதாவது லாட்ஜில் தயவு செய்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாச்சு நீங்கள் யாராச்சும் லாட்ஜ் வச்சிருக்கவங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது ஜஸ்ட் அந்த போர்ட்டல் நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலே உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ அது ஃபேக்கான நம்பர் கொடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி லாட்ஜ் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ரூம்ல தான் எல்லா விஷயங்களும் நடந்திருக்குது. ஆனால் இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்க்கும்போது அந்த லாட்ஜில் ஒரு சிசிடிவி கேமரா கூட இல்லை. ஸோ அப்புறம் சுற்றி முற்றியும் பார்த்தாலும் எங்கேயுமே சிசிடிவி கேமரா இல்லாத ரீசனால அவன் யார், அவன் மூஞ்சி என்ன, எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த விஷயமும் தெரியல. ஏன்னா இந்த பொண்ணோட ஃபோனில் இருந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவனுடைய ஃபோட்டோ ப்ரூஃப் வீடியோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் வந்து டெலிட் பண்ணிட்டு போயிட்டான். ஸோ இப்போ போலீஸ்காரங்களுக்கு என்ன பண்ணுறது, எங்கே போயிருப்பான், யார் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே தெரியாமல் இருந்துட்டு இருக்கும்போது தான் இப்போ அவங்க சைபர் கிரைமை நாடுறாங்க. சைபர் கிரைம் மூலியம் மட்டும் போலீஸ்காரங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்குது. என்ன அப்படின்னா அவன் வந்துட்டு அவனுடைய ஃபோன் நம்பர் ஆக்டிவ்ல இல்லை, பட் அவன் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருந்தா பாருங்க, அந்த ஆல்ரெடி அவன் வச்சிருக்க அந்த பழைய சிம் கார்டு எந்த ஃபோனில் போட்டு வச்சிருந்தானோ அந்த ஃபோனுடைய IMEI number கிடச்சிருக்குது. அந்த IMEI அந்த ஃபோன் வந்துட்டு ஆக்டிவ்ல இருந்துட்டு இருக்கு, சிம் கார்டு மட்டும் தான் ஆக்டிவ்ல இல்லை அப்படிங்கிற விஷயம் போலீஸ்காரங்களுக்கு தெரிய வருது. சரி இந்த IMEI location எங்கே காமிக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த ஃபோனில் ஒரு சிம் கார்டு இருக்குது. அந்த சிம் கார்டுடைய லொகேஷன் பார்த்தீங்கன்னா தேனியில் இருக்கக்கூடிய கூடலூர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் காமிக்குது. இவங்களுக்கு சரியான ஷாக்கு, என்னடா நேற்று இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டு அதுக்குள்ள தேனிக்கு போயிட்டானா அப்படிங்கிற மாதிரி சொல்லி போலீஸ்காரங்க நேராக தேனிக்கு அந்த லொகேஷன் காமிக்கிறது பாருங்க கூடலூருக்கு அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் அந்த லொகேஷன் காமிக்கிற வீட்டில் யார் இருக்கான்னு பார்த்தா ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. அந்த பொண்ணுகிட்ட உங்க கையில் எப்படிமா அந்த ஃபோன் வச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அப்போ அந்த பொண்ணு இன்னொரு தகவலை சொல்கிறாங்க. சார் இங்கே பாருங்க, இவன் இப்பேற்பட்டவன் தெரிஞ்சிருந்தா அந்த மாதிரி நான் விஷயத்தை பண்ணியிருக்க மாட்டேன், இதான் அவன் ஊர், இதான் அவன் பேர் அப்படிங்கிற மாதிரி, இதான் அவன் ஃபோட்டோன்னு சொல்லிட்டு எல்லா ப்ரூஃபையும் கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவன் எங்கே போயிருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த பொண்ணு மூலியமா போலீஸ்காரங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணு சொன்ன விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவன் பேர் பீட்டர் இல்லைங்க, அவன் பேர் வினோ அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் அவன் கேரளாவில் ஒரு இடுக்கியில் வந்துட்டு கட்டப்பாடி அப்படிங்கிற ஒரு இடத்துல டீ கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் அவன் எப்படி இந்த மாதிரி எல்லா பெண்கள் கூடயும் பழகுறான் அப்படின்னா நம்ம ஊரில் மக்களே நல்லா தெரிஞ்சுக்காங்க. அதுவும் மெயினாக தென் தமிழகத்துல இருந்து பார்க்குறீங்கன்னா நம்ம ஊரில் திருவிழாலாம் போடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி திருவிழா போடுற இடத்துல வந்துட்டு மக்களை இந்த பார்த்தீங்கன்னா குலுக்கி சர்பத்துன்னு சொல்லிட்டு டம்மு டம்மு டம்முன்னு அடிச்சு விற்பாங்க பார்த்தீங்களா, எல்லாரும் சொல்லு அந்த மாதிரி விற்கிற ஒரு கடையில் இந்த நாதாரி போய் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். ஸோ அந்த மாதிரி குலுக்கி சர்பத்தை போட்டு அடிச்சு அடிச்சு அந்த மாதிரி குலுக்கி குலுக்கி அங்கே போகிற வர பெண்கள் தான் பார்த்தீங்கன்னா மயக்கி இருந்திருக்கிறான் தலைவன். அப்படி மயக்கிட்டு அந்த பொண்ணு இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு அந்த போலீஸ்காரங்களே ஷாக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது சார் அந்த பையன் வந்துட்டு நேற்று வந்தான் சார், வந்து ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்தான் பைக்கில், கேட்டால் என்னுடைய இன்ஸ்டாகிராம் காதலி அப்படிங்கிற மாதிரி சொன்னான். ராத்திரி தங்குறதுக்கு எங்களுக்கு வேறு இடம் கிடைக்கல, எந்த ரூம்லையும் இடம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னா சார். அதனால தான் சரி ஒரு நைட்டு மட்டும் தானே தங்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் இடம் கொடுத்தேன் சார். ஏன்னா ரெண்டு பேரும் சம்மதத்தோட வந்த ரீசன்னால நான் லவ்வர்ஸ்னு நினச்சி இடம் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயத்தை அந்த தேனியில் இருக்கக்கூடிய அந்த பொண்ணு சொல்லியிருந்திருப்பாங்க போல. இப்போ இதை கேட்டு போலீஸ்காரங்களுக்கு அடுத்த ஷாக்கு, ஏண்டா நேற்று தான் கன்னியாகுமரியில் இன்ஸ்டாகிராம் காதலின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கூட இந்த மாதிரி பண்ணிட்டு போயிருந்திருக்கான். இப்போ இன்னைக்கு பார்த்தா அடுத்து இன்னொரு பொண்ணு கூட அதுவும் தேனியில் வந்து இந்த விஷயத்தை ஈடுபட்டு போயிருந்திருக்கான் அப்படின்னா இவன் யாரா அப்படிங்கிற மாதிரி போலீஸ்காரங்க வந்துட்டு பயங்கரமாக சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே சரி டக்குன்னு நேராக கேரளா போ, இடுக்கி போ, அந்த மாதிரி போயிட்டு இடுக்கியில் போயிட்டு அங்கே போயிட்டு தேடலான்னு பார்த்தா அது ஒரு பயங்கரமான டூரிஸ்ட் பிளேஸ். அந்த பொண்ணு சொன்ன பிளேஸ். அங்கே வந்துட்டு எக்கச்சக்கம், ஒரு லாட்ஜ் இல்லை ரெண்டு லாட்ஜ் இல்லை, எக்கச்சக்கமான லாட்ஜ் அந்த விடுதிகள்லாம் இருக்கிறதுனால போலீஸ்காரங்க எங்கே போய் யாரை தேடுறதுன்னு தெரியல. அந்த ரீசன்னால என்ன பண்ணுறாங்க, டேரெக்டாக ஒரு விடுதிக்கு போகிறாங்க. போயிட்டு அந்த விடுதியில் வந்துட்டு சும்மா விசாரிச்சு முடிச்சதுக்கப்புறம் அவங்க கிட்ட இந்த ஃபோட்டோ கொடுத்து உங்கள் விடுதி பக்கத்தில் இருக்க மேக்ஸிமம் எல்லா விடுதிகளிலும் உங்கள் நம்பர் வச்சிருப்பீங்க, மேபி உங்களுக்குன்னு சொல்லிட்டு லோக்கலில் வாட்ஸ்அப் குரூப் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுயா. ஸோ என்ன பண்ணுங்க, இந்த ஃபோட்டோவை உங்கள் விடுதிக்குள்ளே அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு இவனை நீங்கள் பார்த்தீங்களா, இவன் இருக்கானா அப்படிங்கிற மாதிரி கேட்டு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ்காரங்க ஒரு விடுதிக்கு போய் கேட்டிருக்காங்க. ஆனால் இப்போ இந்த ஃபோட்டோ வாட்ஸ்அப் குரூப்பில் போட்ட அடுத்த 10வது நிமிஷம் ஃபோன் வருது. என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, சார் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் அமுச்சுட்ட ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய நபர் இன்னொரு ஒரு சின்ன பொண்ணை கூப்பிட்டுட்டு அந்த லாட்ஜில் வந்துட்டு தங்கியிருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு போலீஸ்காரங்களுக்கு தெரிய வந்திருக்குது. உடனே அந்த லாட்ஜுக்கு போயிருக்காங்க. போயிட்டு பார்க்கும்போது கையும் களவுமா பிடிக்கிறாங்க. போயிட்டு விசாரிக்கும் போது அவன் கூட ஒரு பொண்ணு இருந்திருக்கா. இங்கே அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. என்ன தெரியுமா, அந்த கன்னியாகுமரியில் வந்துட்டு கோட்டார் பக்கம் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த பொண்ணு கூட ஏற்கனவே ஏதோ ஒரு சில வேலைகள் பண்ணியிருப்பான் போல, சித்து வேலைகள். அந்த ரீசனால இதுக்கு முன்னாடி இந்த பொண்ணு வீட்டில் இருக்கவங்க சொன்ன கம்ப்ளைண்ட் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் ரீசனால இவனை ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கு இப்போ அவன் கூட அந்த இடுக்கியில் ஒரு பொண்ணு இருந்துட்டு இருக்கா பாருங்க, அந்த பொண்ணு கூட ஆல்ரெடி இருந்தது தான் ரீசனு. இப்போ அதே பொண்ணு கூட இவன் வந்துட்டு இந்த மாதிரி இடுக்கியில் ரூம்ல இருந்துட்டு இருக்கான். அதெல்லாம் விட பெரிய கேவலமான விஷயம், போலீஸால அரெஸ்ட் ஆகி உள்ள போனவன் வெளியே வந்து இந்த மாதிரி திரும்ப அதே வேலைகளை பண்ணிட்டு இருந்திருக்கான். அப்படிங்கும்போது இங்கே எங்கெங்க தண்டனைன்னு ஒரு விஷயம் இருக்குது, அதுக்கு என்னத்துக்கு அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள போடணும்? ஒருத்தன் போல அரெஸ்ட் பண்றீங்கன்னா அவ்வளோ பெரிய ஈஸியான சட்டமா? அப்படிதான் ஏங்க நானா சொல்லலை, நான் நியூஸ்ல தான் பார்த்தேன், பார்த்ததான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆல்ரெடி வந்து அரெஸ்ட் ஆனவன், அதுவும் எந்த பொண்ணு கூட தப்பு பண்ணி அரெஸ்ட் பண்ணானோ அந்த பொண்ணு கூட திரும்ப வெளியே வந்து இந்த மாதிரி சுத்திட்டு இருக்கானா, இங்கே அவனை சொல்லி குற்றம் இல்லை, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் தண்டனை. சரி இதை கூட விட்டு தள்ளிடுங்க, இது ரெண்டாவது பக்கம் தான். இன்னொரு பக்கம் அந்த பொண்ணு வீட்டில் இருக்கவங்க என்னடா, எனக்கு ஏங்க நம்மளை கேட்டால் நம்மளை ஏதாச்சும் வச்சு செஞ்சிருவாங்களா, எனக்கு பயமா இருக்குதுங்க. நான் நியாயத்தை தானே கேட்குறேன், நான் கரெக்டாக தானே கேட்குறேன். தன்னுடைய வீட்டில் தான் பொண்ணு தான் பிள்ளைங்களாம் வந்துட்டு என்னத்தை பண்ணுறாங்க, என்னத்தை பார்க்குறாங்க, எவன் கூட பேசுகிறாங்க, எவன் கூட போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறத தவிர்த்து உங்களுக்குலாம் என்ன வேணும் நான் கேட்குறேன். ஏங்க அந்த பேரண்ட்டை மட்டும் கேட்கல, காமனா இது வந்துட்டு மொத்தமாக நான் கிழிச்சதுக்கப்புறம் நான் கிழிச்சது கரெக்டாக இல்லை அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ என்ன அப்படின்னா அதை தவிர்த்து உங்களுக்கு வேறு என்ன வேலை நான் கேட்குறேன். மக்களாகிய உங்களை நான் எல்லாரும் என்னையும் எடுத்துக்கிறேன் இந்த விஷயத்துல. அந்த நான் சொன்ன அந்த அப்படிங்கிறது ஈக்குவல் டு என்னன்னு நான் எடுத்துக்கிறேன். வீட்டில் இருக்கவங்களை பார்க்கறத தவிர்த்துட்டு நமக்கு வந்துட்டு ரோட்டில் வேற என்ன வேலை அப்படிங்கிறது இல்லை. நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவான்னு சொல்லிட்டு நம்ம ரோட்டில் போகிறவங்களாம் இங்கே பாரு இவன் அப்படிங்கிற மாதிரி திட்டிக்கிட்டு இருப்போம். இப்போ நான் உட்காந்து திட்டிட்டு இருக்கேன் பாருங்க, அந்த மாதிரி தான் எல்லாரும் திட்டிட்டு இருப்போம். ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே என்ன விஷயம் நடக்கு அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு தெரியாமே இருந்துட்டு இருக்கும். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தயவு செய்துங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறது நீங்கள் ஒரு பேரண்ட்டாக இருக்கும் பட்சத்தில் நான் ஃபஸ்ட்டு உங்களை திட்டுங்க மன்னிச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டில் பசங்களோ பொண்ணுங்களோ இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் சந்தேகம்லாம் பட வேண்டாம். ஜஸ்ட்டு சும்மா அவங்க தூங்குனதுக்கப்புறம் அந்த ஃபோன் எடுத்து ஃபோனில் இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பையும் ஓப்பன் பண்ணிட்டு இப்போ ஸ்னாப்சாட் வேறு இருக்குதுங்க, அந்த மாதிரி பல சோசியல் மீடியா இருக்குது. நமக்கு தெரியாம தெரிஞ்ச இவ்வளோ விஷயம் இருக்குது, தெரியாமல் இன்னும் பல விஷயம் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது. இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் ஓப்பன் பண்ணி உள்ள பையனோ பொண்ணோ யார் கூட பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயத்தை பாருங்க. ஸோ இப்போ இன்னொரு ஒரு சில முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் பொண்ணு ஃபோன்லையோ இல்லை உங்கள் பையன் ஃபோன்லையோ அந்த மாதிரி இன்ஸ்டாகிராமோ இல்லை வந்துட்டு ஃபேஸ்புக்கோ வாட்ஸ்அப்போ இந்த ஸ்னாப்சாட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அதெல்லாம் இருக்குது, உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் ஹைட்டில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஹிடன் அப்ளிகேஷன் சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கும், அங்கே அந்த பொண்ணுடைய ஃபோனுக்கு அங்கே பர்சனலாக ஒரு பாஸ்வேர்டு வச்சிருப்பாங்க. அந்த பாஸ்வேர்டு போட்டால் மட்டும்தான் அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போக முடியும். அப்படி ஈவன் அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போனால் கூட அங்கே ஒரு சில சேட் ஓப்பன் பண்ணி பார்க்கணும், அந்த சேட்டுக்குன்னு பாஸ்வேர்டு இருக்குது. ஸோ அப்படி இல்லாட்டி வந்துட்டு அந்த சேட்டே இருக்காதுங்க, ஹைட்டில் வச்சிருப்பாங்க. வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மேலே அர்ச்சிவ்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கும், அந்த அர்ச்சிவ்க்குள்ள வச்சு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சேட் பண்ணுறது, மியூட் போட்டு இந்த மாதிரி சேட் பண்ணுறது. இன்ஸ்டாகிராமில் வேனிஷ் மூட் இருக்கும், இன்றைக்கி பேசுவாங்க, பேசிட்டு அந்த வேனிஷ் மூட்டில் போட்டு சேட் பண்ணால் அப்படி எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆயிரும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டில் பசங்க தூங்கினதுக்கப்புறம் நைட்டு ஃபோனை வாங்கி செக் பண்ணி பாருங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது எவன் என்ன பேசுறான், யார் யார் கூட பேசிட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக தெரிய வருங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, யாருமே நான் கரெக்டு யாருமே தப்புன்னு நான் சொல்ல வரல. நம்ம பேரண்ட்ஸ் தான் அறியாமை, நம்ம பிள்ளை தானே, நம்ம பையன் தானே, எப்படி நம்மளை தாண்டி ஒரு தப்பு பண்ணிடுவோம்னா அப்படிங்கிற மாதிரி ஒரு அறியாமையில் இருந்துட்டு இருக்கோம். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது இளம் வயசு, தப்பு பண்ணுற வயசு, தப்பு பண்ண தூண்டுற வயசு. அந்த இடத்துல பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் தான் கண்டிப்பாக இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணுங்க. நான் சொல்கிறேன், இந்த விஷயம் எதுக்கு ஆதகமாக சொல்லிட்டு இருக்கேன்னா, என் கூட இருக்கிறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானுங்க, என் தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்களுக்குலாம் திருமணமாகி குழந்தைங்க இருக்குது, ஆனால் கண்டுக்கிறது இல்லை. இப்போ நானே போயிட்டு ஒருத்தங்க கிட்ட என்ன இவன் சின்ன பையனாக இருந்துக்கிட்டு அவன் அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்குங்க, அந்த டீச்சர் எனக்கு பிடிச்சிருக்குங்க தான் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கான், பேச விட்றீங்கன்னு சொல்லும்போது இப்போ நானே நிறைய பேர்கிட்ட எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டிருக்கேங்க. என்ன அப்படின்னா, அந்த பையன் அவங்க அப்பா முன்னாடி அவங்க அம்மா முன்னாடி என்ன சொல்லுவான்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இத்தனை கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு, ஏன்னா இத்தனை பேர் என்கிட்ட எல்லா பொண்ணுகளும் என்கிட்ட இந்த மாதிரி ஆசையாக பேசுவாங்க, இல்லை அந்த டீச்சர் எனக்கு பிடிக்கும், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும்போது பேரண்ட்ஸ் வாயில் அடிச்சு என்னடா வார்த்தை பேசிட்டு இருக்க, இந்த வயசுல உனக்கு தேவையாடா அப்படிங்கிற மாதிரி கண்டிக்கிறதுக்கு இல்லாமல் என் கண்ணு முன்னாடி நான் பார்த்துருக்கேன். என்ன தெரியுமா சொல்றாங்க, அவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்குது, அவன் ஜாலியாக வாழ்றான், உனக்கு ஏன்டா பொறாம அப்படிங்கிறாங்க. எனக்கு 25 வயசுக்கு மேலே எனக்கு பொறாம. நீங்கள் திட்டாமல் கண்டிக்காமல் வளர்க்கும் போது அந்த பையனுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, அந்த பையனோ அந்த பொண்ணோல மொத்த சொசைட்டிக்கும் பிரச்சனை, வேற யாராச்சும் பாதிக்கப்பட போகிறாங்க ஃபியூச்சரில். ஸோ புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன் என்னை மன்னிச்சிருங்க. அண்ட் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போட்டு போயிருங்க. மீண்டும் ஒரு பயங்கரமான மீண்டும் ஒரு கிரைம் ஸ்டோரில் நான் வந்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye guys, love you so much.